அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க நடைமுறையாக்கம் கலிபோர்னியாவில் உள்ள உணவு கம்பெனிகள் மற்றும் தொழிலாளர்கள் வாழும் பகுதிகளில் பெரிய அளவில் திடீர் சோதனைகளை நடத்தியதால் மக்கள் சாலைகளில் இறங்கி போராட்டம் நடத்துகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தி வருகிறார். இந்த சட்டவிரோத வெளியேற்றத்திற்கு அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதன் தொடர்ச்சியாக அமெரிக்காவில் நடக்கும் சட்டவிரோத குடியேற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக ட்ரம்பின் கடுமையான நடவடிக்கைகளை கலிபோர்னியா அரசு ஒத்துழைக்க மறுத்துள்ளது. அமெரிக்க மெக்சிகோ எல்லையில் சட்டவிரோத குடியேற்றம் கடந்த சில மாதங்களில் அதிகரித்துள்ளது. கலிபோர்னியா மாகாணம் அமெரிக்காவின் தென்மேற்கு பகுதியிலும் மெக்சிகோ நாட்டுடனும் எல்லை பகிர்கிறது. இதனால் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் கடுமையான குடிவரவு கட்டுப்பாடுகள் வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதன் தொடர்ச்சியாக அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கம் கலிபோர்னியாவில் உள்ள உணவு கம்பெனிகள் மற்றும் தொழிலாளர்கள் வாழும் பகுதிகளில் பெரிய அளவில் திடீர் சோதனைகளை நடத்தியதால் மக்கள் சாலைகளில் இறங்கி போராட்டம் நடத்தினர். இதன் விளைவாக பல்வேறு பகுதிகளில் வாகனங்கள் எரிக்கப்பட்டன. போலீசார் கண்ணீர் புகை, ரப்பர் குண்டுகள் பயன்படுத்தி கலவரக்காரர்களை கட்டுப்படுத்தினர். சாலைகளில் வன்முறையால் கூட்ட நெரிசல் நிலவியது. டொனால்ட் ட்ரம்ப் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்ற குடியேற்ற எதிர்ப்பு போராட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கு 2000 தேசிய போலீஸ் துருப்பு படைகளை கலிபோர்னியாவிற்கு அனுப்ப உத்தரவிட்டார். இது மாநில ஆளுநர் கெவின் நியூசம் அனுமதி இல்லாமல் நடந்தது என்பதால் சட்ட ரீதியான மோதல் உருவாகியுள்ளது. அமெரிக்காவின் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி மற்றும் மக்கள் உரிமை அமைப்புகள் இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்புகள் தெரிவித்துள்ளன. ட்ரம்ப் தனிப்பட்ட வலிமையை காட்ட அரசு அமைப்புகளை பயன்படுத்துகிறார் எனவும் விமர்சிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் வெளியிட்ட உத்தரவில் இமிகிரேஷன்ஸ் அண்ட் கஸ்டம்ஸ் மற்றும் பிற அரசாங்க ஊழியர்கள் தங்கள் வேலை செய்யும் இடங்களில் கூட்டம் மற்றும் போராட்டங்கள் நடக்கும் இடங்களில் அவர்களையும் மற்றும் அரசு சொத்துக்களை பாதுகாக்க தேசிய காவல்படை துருப்பு படைகள் அனுப்பப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.